Nammal mudium behappy. இன்றைக்கி வந்து தீயல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் செடியில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேங்காய் துருவி அதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். நல்லா செவக்க வர அளவுக்கு வறுத்தெடுக்கணும். அதுக்கு அதில் கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது எவ்வளவு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுக்கணும். ஏன்னா நமக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோன்னா அது வந்து தீரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி நம்ம பொறுமையாக வறுத்தெடுக்கணும். இன்னும் இது வந்து காணாது பாருங்கள், நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வறுத்தெடுக்கணும். நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் வறுத்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா தேங்காய் வந்து அடியில் பிடிச்சிரும். அதனால நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் புளி நனைய போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து புளி ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துருக்கு. இன்னும் கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும், போதும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி, இது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நல்லா கைவிடாமல் நம்ம வறுத்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வத்தல் பொடி, மிளகாய் பொடி இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். அது போட்டோன்னே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வறுத்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிட்டுனா தீஞ்ச வாடை அடிக்கும். தீஞ்சிட்டுனா தீஞ்ச வாடை அடிக்கும். இப்படி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு நல்லா ஆற வைக்கணும். எப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு உடனே நம்ம அரைக்க முடியாது. அதுக்கு வேண்டி நம்ம ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுட்டு நல்லா பிளேட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இது கூடவே சேனக்கிழங்கு இதே மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், அப்புறம் உள்ளி, சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது நல்லா தோல் உரித்து நல்லா நீள நீளமாக வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது போட்டு நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா அது சுருண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு சேனக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். அது கூடயே கத்திரிக்காயும் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா கிண்டி ஃபஸ்ட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காய் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். வதக்குறதுலையே அது வந்து கொஞ்சம் சாஃப்டாயிரும். புளி கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். புளி நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிட வேண்டியதான். மூடி போட்டு வேக வச்சாச்சு. பிறகு நம்ம இப்போ ஆற வச்சிருந்த மசாலாவெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு அதை பொடிச்சு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா திரிச்சிக்கணும். அதாவது தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு, ஏன்னா அப்போ தான் நல்லா பொடியாகும். பொடியான அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போது புளி தண்ணி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் வெந்துட்டான்னு பார்த்துட்டு அதில் கொஞ்சம் வெந்த உடனே இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை கலந்துக்கலாம்.
அப்புறம் இப்போவும் நமக்கு புளிப்பு, வத்தல் பொடி, அதாவது காரம் தேவைன்னா பார்த்து போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாமே இதிலே சேர்த்துக்கணும். தண்ணி எவ்வளோ தண்ணி, நிறைய தண்ணி வச்சு இது நல்லா வற்றின அப்புறம் நல்லா தான் இருக்கும். நிறைய தண்ணி வச்சு வற்ற வைக்கலாம். இது வந்து இன்றைக்கி சாப்பிட்றத விடையும் அடுத்த நாள் சாப்பிட்றதுல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.